ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். பல்வேறு காரணங்களால் தொடர்ச்சியாக வீடியோ நம்மளால் போட முடியல. ஒரு சில காரணங்களுக்காக வீடியோ போடுறத நம்மளால் தவிர்க்கவும் முடியல. அப்படி இன்றைக்கி பார்க்குறப்ப டிசம்பர் ஆறு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள். நான் நேசிக்கக்கூடிய பல வகையான மனிதர்களில் ரொம்ப முதன்மையானவராக நான் யாரை பார்க்குறேன் அப்படின்னா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர். அது குறிப்பாக என் வாழ்க்கையிலிருந்து அவரை தவிர்க்கவே முடியாது. அப்படி என் என் மனசில் ஒரு உச்சத்தில் தான் நான் அவரை வச்சுருக்கேன். அவரை பற்றி பேசுகிறதுக்கு எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. பட்டு அதெல்லாம் பேசணும் அப்படின்னா வீடியோவோட லெங்க்த் வந்து ரொம்ப அதிகமாக போயிடும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நா முத்துக்குமார் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை, அதை மட்டும் நான் இப்போ ஞாபகப்படுத்துகிறேன். எவ்வளவு புழுக்கமாக இருந்தாலும் பரவாயில்லை, பூட்ஸை அணிந்து கொள். எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்லை, மேலத்தெரு வழியாகவே பள்ளிக்கு போ. அங்குதான் காலணி அணிந்ததற்காக உன் அப்பாவை கட்டி வைத்து அடித்தார்கள். தீண்டாமை பற்றி நா முத்துக்குமார் அவர்கள் இவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. இந்த கவிதையை நான் வாசிக்கிறப்ப ஒவ்வொரு டைமுமே புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் என் ஞாபகத்துக்கு வருவாங்க. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பற்றி சொல்கிறப்ப, இருட்டில் கடந்த மனிதர்களை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த ஒரு மகத்தான ஒரு தலைவர் அப்படின்னா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தான் நம்ம சொல்லணும். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், அவரை படிக்கிறது மூலியமாக கேட்குறது மூலியமாக நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்மானத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் இழந்துடக்கூடாது. தன்மானத்தை இழந்து ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அது எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த விஷயத்தை தான் என் வாழ்க்கையில் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அதை தன்மானத்தை அடகு வச்சு நம்ம எல்லாத்தையும் பெற முடியுது அப்படின்னா அப்படிப்பட்ட லைஃபே எனக்கு வேண்டாம். அப்படி தான் நான் என்னோடய மனநிலை அப்படி தான் இருக்குது. தன்மானம் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமானது, முக்கியமானது. அது எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் நம்ம இழந்துடக்கூடாது. அதில் வந்து நான் உறுதியாக இருக்கிறேன். அந்த உறுதிக்கு ஒரு முக்கிய காரணமே புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கிட்ட இருந்து நான் இந்த விஷயத்தை அப்படியே நான் கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். தனக்காக வாழாமல் மணி மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர். அவரை வந்து இந்த இன்றைய நாளில் நம்ம வந்து போற்றுறது போற்றுவது ஒரு ஒவ்வொரு மனிதனோட ஒரு தலையாய கடமையாக தான் நான் பார்க்குறேன். அவருடைய புகழ் பரவட்டும். நன்றி.